அப்படின்னு அதை நிரூபிக்கிறதுக்கு செலவு பண்ணிட்டு கிடப்பாங்க. அந்த ஜோதிடர் வந்து சிறப்பாக சொல்கிறாரு அப்படின்னா இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர்னா இரநூறு கிலோமீட்டர் கூட போயிடுவாங்க. போயிட்டு அங்கேயும் இதே கதை தான். அவர் பேசுகிறத விட இவர் அதிகமாக பேசிட்டு முடிச்சுட்டு வந்துடுவார். என்னென்ன அவர் ஏதாவது மறுத்தாருன்னா தான் சிக்கல். மறுக்காமல் அவர் பாட்டில் இருந்தாருனாக்கா இவங்க பாட்டில் இது பண்ணிடுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு மற்ற ஆறு லக்கணம் அடுத்ததில் பார்த்துக்கலாம். ஏன்னா இதுவே ஒரு எபிசோட் ஆகிடும். ஏன்னா இதெல்லாம் அனுபவத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிற விஷயங்கள்.
கண்டிப்பாக
அதுக்கு மிதுனம் வந்து நம்ம அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிறதுனால தான் இந்த இது பகுதி வந்துருச்சுன்னு வச்சுங்க. இதை இடையில சொல்ல வேண்டியது இருக்குது. இன்னும் ஆறு பேர் எப்படி ஜாதகம் கேட்பாங்கிறது அப்புறம் பார்ப்போம். இந்த அடுத்த எபிசோடில் சொல்லிக்கலாமே. ஏன்னா இதுவே இது ஒரு எபிசோடாக போயிடும்.
கண்டிப்பாக.
ஆமாம், அதுக்காக தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் ஏதோ அதுவும் தெரிஞ்சுக்கணும் சார்.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். இப்போ இந்த இடும்பியனுடைய கே இப்போ வந்து சொன்னோன்னா இப்போ அந்த இடும்பன் வந்து சொல்கிறான், நீங்கள் வந்து நாளைக்கு கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னா இப்போ இடும்பி வந்து இப்போ இடும்பி யாருங்கிறது பீமனுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனோன்னா உடனே எல்லாரையும் சொல்லுவாங்க, அம்மா நீ வந்து எங்கள் கூட இருக்கக்கூடாது, நீ போய்டு, நாங்கள் வந்து மனித குலம், நீ ராட்சச குணம், நீ எங்களோட இருக்காது, நீ போயிடுமா அப்படி சொன்னால், இல்லை இல்லை எங்கள் அண்ணனால் உங்களுக்கெல்லாம் ஆபத்து இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு இடும்பி சொல்லுவாங்க. சொன்ன உடனே பீமன் சொல்லுவான், எங்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டாம், என்கிட்ட இருந்து உங்கள் அண்ணனை காப்பாற்றிக்க சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இவனுடைய பலம் என்னன்னு அவளுக்கு தெரியாது இல்லையா. அவன் சொல்கிறா, இல்லை இல்லை எங்கள் அண்ணன் ரொம்ப மோசமானவன், ரொம்ப பலசாலி, அவனெல்லாம் உங்களால் எதிர்க்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே இப்போ இடும்பு வந்துடுறான். வந்தவொடனே ரெண்டு பேர்த்துக்கும் ஃபைட் நடக்குது. ஃபைட் நடக்கும்போது தான் இவளுக்கு தெரியுது பீமன் ஒரு பலசாலி அப்படின்னு. அதனால இப்போ அவனை எப்படி அழிக்கிறதுங்கிற நெடுநேரமாக சண்டை நடக்குது, போய்கிட்டே இருக்குது சண்டை. சண்டை நடந்தோடனே அவனை எப்படி கொல்றங்கிற சூட்சமத்தை இடும்பி சொல்லுவாள் பீமனுக்கு. சொன்னோன்னே அதன்படி அவன் கொன்னுடுவான். கொன்ன உடனே இப்போ இடும்பி தன்னுடைய டார்கெட்டை ஆரம்பிக்கிறான். என்னென்னா, நாங்கள் அரக்கர் குலத்தை சேர்ந்தவங்க, எங்கள் குலத்தில் இவர் தான் தலைவராக இருந்தார், இப்போ நீங்கள் இவரை நீங்கள் கொன்னுட்டீங்க, இனிமேல் எங்களுடைய அரக்கர் குலத்துக்கு இவர் தான் தலைவர், ஆகையினால அவ என்ன அவ என்னை அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி இடும்பி சொன்னோடனே இங்கே குந்தி சொல்லுவாங்க, இல்லை இல்லைம்மா, நீங்கள் உங்கள் அரக்கருக்குள்ளே நீங்கள் உங்கள் இனத்தில் பார்த்து நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறது தான் சரியானது. எங்களோட எங்களுக்கு வேறு வேலைகள்லாம் இருக்குது, நாங்கள் அரசர் சம்மந்தப்பட்டவங்க, நீங்கள் மாயாஜாலத்தையெல்லாம் உள்ளவங்க, உனக்கும் எங்களுக்கும் செட் ஆகாதம்மா, வேண்டாமன்னோன்னா, இல்லை இல்லை எனக்கு யாரும் கிடையாது இப்போது, நான் தனியாக இருக்கிறேன், அப்போ எங்கள் குலத்துக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னாக்கா இவர் மூலமாக தான் வேணும், ஆகையினால என்னை திருமணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அவ வற்புறுத்துகிறா. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே முழிக்கிறாங்க. ஏன்னா ஒரு எப்படி இருக்க முடியும், பீமனை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எப்படின்னா, இப்போ அவளே ஒரு யோசனை சொல்கிறா, இடும்பியே ஒரு யோசனை சொல்கிறா.
அரக்கி கூட போய் எப்படி நம்ம
என்ன சொல்கிறான்னா, வேணும்னா இப்படி செய்யலாம், எங்கள் குலத்துக்கு ஒரு குழந்தைய அவர் பெற்று கொடுக்குற வரைக்கும் என் கூட இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் உங்கள் அவர் வழியில் போட்டும் நான் என் பார்த்துக்கிறேன், நான் எங்களோட குலத்துக்கு ஒரு தலைவனை நான் வந்து நான் பெற்று எடுத்ததுக்கப்புறம் போட்டுன்னு சொன்னோன்னா இது பரவாயில்லன்னு தோணுது. ஆனால் பீமன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதெல்லாம் முடியாது,
இது அரக்கி வச்சு என்ன இது நம்ம மனுஷன் அவர் அரைக்கணும்னா அதுக்கு ஒரு யோசனை சொல்கிறான்னு நினைக்கிறேன்.
நான் அதை எப்படி கல்யாணம் பண்ண. ஆமாம், அதுக்குன்னு சொன்னோம்னா நீங்கள் ஒரு வருஷம் கூட எனக்கு கூட இருந்துட்டு நீங்கள் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னோடனே இது வந்து குந்திக்கு பொருந்தது. என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணு தானே, அவளுடைய விருப்பமும் வேணும், இப்போ நம்ம நல்லது தானே பண்ணியிருக்கான் அப்படிங்கிறக்காக இப்போ பீமன்ட்ட சொல்கிறா, இல்லை இல்லை பீமா, நீ இடும்பியை கல்யாணம் பண்ணிக்க, ஒரு வருஷம் அவன் கூட வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் நீ எங்கள் கூட வந்துடு அப்படின்னு சொன்னோன்னே, மூத்தவங்களாம் இருக்கும்போது நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது, தர்மர் இருக்கார், அவர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் பண்ண முடியும் அப்படின்னு அப்படி ஒரு பாயிண்ட்டை பீமன் வைக்கிறாரு. தர்மர் சொல்கிறார், இல்லை இல்லைப்பா நீ திருமணம் பண்ணிக்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் இருக்கோம், நாங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கோம் இருப்போம் நாங்கள், நீ இந்த ஒரு ஆண்டு காலம் இந்த பெண்ணு கூட இருந்து அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொன்னோன்னா, இதெல்லாம் இடும்பியினுடைய கதை இதுதான்.
அதான் அது அதில் பகல் ஃபுல்லாக அரக்கியாகவும் இரவில் மட்டும் பெண்ணாகவும் இருக்கிற மாதிரி அவள் உத்தரவாதம் கொடுக்குறா நினைக்கிறேன் குந்திக்கிட்ட.
ஆமாம், இன்னும் ஆமாம் இன்னும் நிறையா இருக்குது
அது ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அதில்.
இருக்குது. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். போன முறை அவங்க கல்யாணத்தோடு நிப்பாட்டினோம், இடும்பியும் பீமனோட கல்யாணத்தோடு முடித்தோம்.
ஆ ஆமாம் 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 கரெக்டு. ஆமாம் ஆமாம் Okay okay G.
அதுக்கப்புறம் நேரம் இல்லை காரணத்தால் மறுபடியும் அதை தொடருவோம்.
ஆமாம், அந்த இடும்பி திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷம் வந்து இடும்பி கூட வந்து பீமன் குடும்பம் நடத்திட்டு கடோத்கஜன்கிற ஒரு மகனை பெற்றெடுப்பார்.
மகன் பிறகுறான். ம்
பிறந்தவொடனே இப்போ இடும்பி சொல்லுவாங்க, நீங்கள் போகலாம்,
நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு போய் ஜாயின்ட் ஆயிருங்க.
நீங்கள் ஜாயிண்ட் ஆகிக்கங்க.
என்னை தேடி எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சி வச்சிடுறாங்க.
அமுச்சு வச்சிடுறாங்க.
ஆமாம்,
சரி சார், நம்ம மகாபாரதம் ரொம்ப டீப்பாக உள்ளே போயிட்டோம்.
ஓகே ஓகே,
அது ஜோதிடத்தை பற்றி எதுவும் பேசவே இல்லை. இப்போ இந்த மிதுன லக்னத்தில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்வி எப்படி இருக்கும்?
ஆமாம், சரி, ம், நல்ல கேள்வி தான். நான் வரிசையாக நம்ம இதெல்லாம் சொல்கிறோன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஆமாம், அதை சொல் அதை எதிர்பார்க்குறோம்ல, அதெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காலும் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. கல்வி சிறப்புடையவங்க ஜி, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. மிதுன லக்னம்னாவே அது கல்வி சிறப்புடையவங்க தான், புத்திசாலி, கியூரியாசிட்டி உடையவங்க. அது நம்ம ஏற்கனவே நம்ம அதெல்லாம் பேசியிருக்கோம். ஆனாலும் வந்து ஒரு கல்விங்கும்போது என்ன மாதிரியான கல்வி இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா டீச்சிங் சம்மந்தமான இதுக்கு தான் அவங்க போவாங்க பெரும்பாலும். அது பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெடிக்கல் சம்மந்தமாக போவாங்க. ஏன்னா இந்த கியூரியாசிட்டிங்கிறது தான். மெடிக்கல் சம்மந்தமாக புது புது நோயாளிகளை பார்க்குறாங்க, புது புது விதமான அனுபவத்தை பெறுவாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நோயாளிகளை சந்திக்கிறாங்க. அதே மாதிரியாக ஒரு டீச்சிங் அப்படின்னாக்கா ஸ்டூடெண்ட்ஸை வந்து புதுசு புதுசாக வருஷ வருஷம் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்களுடைய இது இருக்கிறனால ஒரு அறிவு சார்ந்த வேலையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க.
கல்வியும் அப்படி தான் அமையும்.
கல்வியும் அப்படி இருக்கும். அதே மாதிரியாக பெரும்பாலும் வெளிநாடு போய் கல்வி பயிலக்கூடிய யோகமும் சிலருக்கு அமையும். வெளிநாட்டில் போய் வாழ்க்கை நடத்தக்கூடிய விதமாக அமையும். ஏன்னா அந்த பத்தாம் இடங்கிற ஜலராசியாக மாறிடுது. மீனை வந்து பத்தாம் இடம் வந்தவங்களுக்கு. அதனால் ஜலராசியாக இருக்கிறனால என்னென்னா கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகம் உடையவங்க இவங்க. அப்போ படித்த கல்விக்கு தகுந்த மாதிரியாக இவங்க வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கும். ஆனால் வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஒரு நூற்றில் ஒரு பத்து பேர் சொல்லலாம். பாக்கி தொண்ணூறு சதவீதமான நபர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வேலை தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியாக கல்வி சிறப்பு. அதுலேயும் வந்து அந்த பிஹெச்டிலாம் பண்ணக்கூடியவங்களால் அந்த மாதிரி அடுத்து அடுத்து அடுத்துங்கிற ஒரு தேடுதல் இருக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதுலேயும் மிருகசீரிட நட்சத்திரங்கும் போது என்னென்னா உங்களுக்கு மன வலிமை ஜாஸ்தி. செவ்வாயினுடைய நட்சத்திரங்களால் ரொம்ப மன வலிமையுடையவங்களாக உறுதியாக இருப்பாங்க. என்ன செயல் செய்கிறாங்களோ அதில் வந்து ரொம்ப உறுதியாக அவங்க இருக்கிறனால கல்வி சிறப்பு சிறப்பு தான். எப்போ கல்வியே பயிலனா கூட இவங்க ஒரு புத்திசாலி. எப்படி ட்ராவல் ஆகிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இதிகாசங்கள், புராணங்கள், பாடல்கள், இசை இந்த மாதிரியான இதில் போய் அதில் ஒரு லெஜெண்டாக ஒரு கிரிட்டிக்கல் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு புத்திசாலி கல்வியாளர்.
இப்போ அவங்களுக்கு தொழில் எப்படி சார் அமையும்? நீங்கள் அதிலேயே தொழிலுன்னு சொல்லிட்டீங்க. கிட்டத்தட்ட அதிகமாக ஆசிரியர் தொழில், அப்படி இல்லைன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், மெடிக்கல் தகவல் தொடர்புலாம் வரும், புதிய டெக்னாலஜியெல்லாம் வரும். அது வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த கிரகங்கள் இருக்குது, அவங்க அவங்களோட ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் இப்போ நம்ம வந்து சொல்லியிருக்கிறது பொது தான் அது.
ம்
இந்த மாதிரியான கோணத்தில் அவங்க போவாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆடிட்டிங் சம்மந்தமாக போகிறதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் இந்த பத்தாம் இடத்தது குரு எங்கே இருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாகிடும். அது ஒன்று. அதுக்கப்புறம் கர்மசானத்து அதிபதியான சனி, இந்த ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கிற பொறுத்து இவங்களுடைய கல்வியில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா சனி வந்து கர்மகாரகன், குரு வந்து பத்தாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதி. அப்போ என்னென்னா ஒரு தன்னுடைய கணவர் சார்ந்தோ தன் அல்லது தன்னுடைய மனைவி சார்ந்தோ இவங்க தொழில் செய்யக்கூடியவங்களா, அவங்க அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்களா, ஒரு தொழிலதிபர்னாக்க இவங்க அதுக்கான ஒரு மேனேஜிங் போஸ்ட்டை எடுத்துக்குவாங்க, மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாதிரியாக நிறைய விஷயங்கள். ஏன்னா இப்போ அந்த குருவும் சனி எங்கே இருக்காங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை பொறுத்து தான் அவங்க வேலையாக அல்லது தொழிலாக அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
Okay okay.
ஆமாம்.
இப்போது இந்த நட்சத்திரத்துக்கு நட்புனா எப்படி சார் இருக்கும்?
ம் ம் ஆ
ஃப்ரெண்ட்ஷிப்பை எந்த நட்சத்திரத்துடைய நம்ம நட்பு வச்சுக்கலாம்?
ரொம்ப திக்கஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு நம்ம வச்சுக்கிட்டோன்னு கேட்டிங்கன்னா துலாம், கும்பம் இந்த ரெண்டு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இந்த இந்த லக்னத்தினுடைய அமைப்பு அது. தனக்கு ஒவ்வாத எதிர்மறையான ஆட்கள் கூட இவங்க எளிதாக பயணம் பண்ணக்கூடியவங்க. பிடிக்கலைனாலும் எதிர்மறையான கருத்துடையவங்கனாலும் இவங்க வந்து இந்த ஆர்குமெண்ட்டுக்காகவே அந்த நண்பர்களை வச்சுக்குவாங்க. அது ஒரு வித்தியாசமான லக்னம்னு வச்சுங்களேன் மிதுனம். நீங்கள் ஒத்த கருத்து உடையவங்கள நண்பனாக இவங்க கொள்ள மாட்டாங்க. ஒத்த கருத்து உள்ள லக்னங்கள் தான் உங்களுக்கு நட்பாகும். ஒத்த கருத்துடைய நட்சத்திரங்களை உங்களுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ துலாமில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சித்திரை நட்சத்திரம் இருக்கும், அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம் இருக்கும், அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் இருக்கும். இந்த விசாகமும் சித்திரையும் வந்து உங்களுக்கு எதிரடையான நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான். ஆனாலும் இந்த நட்பு எங்கே எப்படி அமையும்னு கேட்டால் இந்த மாதிரியான செவ்வாய் தொடர்புடைய குரு தொடர்புடைய நண்பர்கள் தான் அவங்களுக்கு பெரும்பாலும் அமைவாங்க. அதனால தான் இந்த துலாமையும் நான் கும்பத்தையும் சொல்கிறேன். இந்த நட்சத்திரங்கள்லாம் அவங்களுக்கு நட்பு வகையில் வருவாங்க.
கும்பன் பார்க்கும்போது அவிட்டம், சதயம்,
அவிட்டம் சதயம் உங்களுக்கு புரட்டாதி, அதே தான் அதோடைய குரு செவ்வாய் ராகுனுடைய நட்சத்திரம் தான் இங்கேயும் உங்களுக்கு.
பூரட்டாதி
லக்னத்துலேயும் உங்களுக்கு அதே தான். லக்னத்துலேயும் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம்னு மூணு நட்சத்திரங்கள் வரும். அப்போ இந்த நட்சத்திரங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு நட்பு கட்டத்தில் இருப்பாங்க. நட்பு ப சிறப்பு தான்.
சிறப்பாக தான் இருக்குது. இவருக்கு ஆகாததுன்னு எதாவது இருக்கா?
ஆகாததுன்னு சொல்லணும்னா சிம்மம், சிம்மத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், அதற்கு பிறகு விருச்சிகத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த ஆறு நட்சத்திரங்கள் இவங்களுக்கு ஆகாது.
அது என்னென்ன நட்சத்திரம்? சிம்மத்தில் ஆயில்யம்,
சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் இருக்குது. விருச்சிகத்தில் வந்து உங்களுக்கு விசாகம், அனுசம், கேட்டை இருக்குது. மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது.
இந்த ஆறு நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சரி வராது.
ஆமாம், அந்த புதனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அது ஆறாம் இடத்துல இருக்கிறனால இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு பகையை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அமையும்.
ம் ஆமாம்.
மூணு வந்து மறைவிடம், மறைமுகமான எதிரிகளை சொல்லக்கூடியது. ஆறாம் இடம் நேரடியான எதிரிகளை சொல்லக்கூடியது. பெரும்பாலும் இவங்களுக்கு நண்பர்களே பகை ஆவாங்க.
Okay okay.
ஆமாம், நட்பும் இருக்கும், அவங்களுடைய ஒரு காலகட்டத்தில் பகையாகவும் மாறும்.
அதே பகையாகவும் மாறும்.
ஆனால் உடனே அதை வந்து பகையை வந்து உடனே வந்து அவங்க சரி பண்ணிக்கவும் முடியும் அவங்களால. அதாவது மறந்துடுவாங்கன்னு வச்சுங்களேன். மறந்துட்டு மறுபடியும் நட்பை வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. மனசுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடிய நபர் இல்லை, அவங்கள பற்றி புரிஞ்சுக்குவாங்க. நட்பு பகை ரெண்டையும் சந்திக்கக்கூடிய லக்னம் தான் அந்த மிதுனம். அதுலேயும் மிருகசீரிட நட்சத்திரம் கொஞ்சம் பிடிவாத தன்மையும் உடையது. வேற என்ன கேட்கணும் ஜி?
அவங்களுக்கு இந்த திருமணம்
மிதுன லக்கணம் மிக மிக முக்கியமான லக்கணம் ஜி. மிதுனமும் தனுசு இருக்குது பாருங்கள். இது நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த இடத்துல வந்து கம்பல்சரி சொல்லியே தீரணும். மிருகசீரிட நட்சத்திரம்னா உங்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் உங்களுக்கு குரு, சூரியன், அப்புறம் சந்திரன், இவங்கெல்லாம் வந்து நட்பு இந்த நட்சத்திரத்துக்கு. ஆகவே அந்த அந்த நட்சத்திரங்களுடைய லக்கணங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் திருமணம் செய்யலாம். முக்கியமாக மிதுன லக்கணம் தனுசு லக்கணத்தை திருமணம் பண்ணாமல் இருப்பது நல்லது. மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க ராசியும் வந்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாந்தேதியிலேருந்து உங்களுக்கு
இல்லை, இந்த மிதுன லக்னமே சொல்கிறீங்களா, இல்லை இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் மட்டும் சொல்கிறீங்களா?
மிதுன லக்கணமே தான்.
அதான் கேட்குறேன்.
மிதுன லக்கணத்தில் மிருகசீரிட நட்சத்திரம் சொல்கிறேன். எப்படி பிறந்திருப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு அதை தான் நான் சொல்கிறேன் நான். இந்த அப்புறம் லக்னம் அது லக்ன புள்ளி வந்து உங்களுக்கு அறுபத்தி அறுபது டிகிரிலேருந்து உங்களுக்கு அறுபத்தி ஆறு டிகிரி நாற்பது கலை வரைக்கும் இருக்கும். இந்த டிகிரிக்குள்ளே உங்களுடைய லக்னம் அமைஞ்சிருந்துச்சுன்னா அது